Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு என் கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவரஞ்சனி அவங்க தான்.
இப்போது பள்ளி கல்வித்துறையில் ஒரு ப்ராஜெக்டில் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினராக டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு 2000 ஸ்கூல்ஸ்க்கு ட்ரெயினராக போயிட்டுருக்கேன்.
ஓ.
12th முடிச்சுட்டு 1 இயர் ட்ராப் அவுட். அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு. நாங்கள் ரெண்டே பொண்ணுங்க. கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணேன். நான் வந்து ரெஜிஸ்டர் நம்பர் கேட்க தான் கால் பண்ணாங்க. நான் நம்பர் நோட் பண்ணிட்டு கால் பண்ணி எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் என்கேஜ்மெண்ட் பண்ண போறாங்க, என்னை எப்படியாவது படிக்க வச்சிருங்க போய் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன் சென்னைக்கு. பாதி வழியில வந்த பிறகு அகரம் ஃபவுண்டேஷன் பெரிய இடத்துல பிள்ளை படிக்க போகுது அப்படின்னு நம்பிட்டாங்க. காசு கேட்க மாட்டாங்கல்ல, திருப்பி திருப்பி கேட்டுட்டாங்க. ஏன்னா அம்மா ஸ்வீப்பரா வேலை பார்த்தேன். ட்ராப் அவுட்ல திருப்பூர்ல வேலை பார்த்தேன். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் தான் சம்பளம். என்ன பண்ணிட்டு வந்த அப்படிலாம் திட்டுவாங்க. அப்பெல்லாம் எப்படியாவது ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வேலையில உட்காந்து.
வணக்கம் சிவரஞ்சனி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ், சூப்பராக ஆடினீங்க.
Thank you so much.
எங்களுக்கே பார்த்து எப்படிடா இப்படிலாம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
பறை மட்டும் இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு 12 kind of Tamil Nadu folk cultural dance ஆடுவேன். நான்லாம் இன்ஃபீரியாரிட்டியோட உச்சத்தில் இருந்த பொண்ணு. என்னை வந்து வேற யாருமே இவ்வளோ கீழே யோசிக்க முடியாது. நான் அந்தளவுக்கு ரொம்ப, நான் பிளாக்காக இருக்கேன்னு யோசிப்பேன், நான் ஷார்ட்டாக இருக்கேன்னு யோசிப்பேன். ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அதெல்லாம் உடைக்கிறதுக்கு ஒரு ஒர்க் ஷாப் வச்சாங்க. அப்போ தான் வந்து அகரம்ல இருக்கிற கலைக்குழு அண்ணாக்காங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. பார்த்ததோட நிறைய அண்ணாக்காங்க நம்மளை கைட் பண்ணாங்க. எனக்கு இந்த ஆர்ட் ஃபார்ம் ஒன்று ஒன்றா நான் கற்றுக்கிட்டதுக்கு காரணமே அங்கே இருக்கிற கலைக்குழு அண்ணாக்காங்க தான். இன்னைக்கு அந்த கலைகள் தான் நான் இன்னைக்கு ஒரு நல்ல ஃபீல்டில் வேலை பார்க்குறேன். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனராக இருக்கேன். இந்த வேலை கிடைச்சதுக்கே எனக்கு கலைக்குழுவில் நான் கலைகள் கற்றுக்கிட்டு அதில் பயணித்த பயணம் தான் இன்னைக்கு இந்த பயணத்தை கொண்டு போகிறதுக்கு காரணமாக இருக்குது.
இப்போ வந்து சிவரஞ்சனி வந்து எங்களுக்கு ஒரு லீடர்ஷிப்பாக தெரியும், ஒரு ஆர்டிஸ்டாக தெரியும். சிவரஞ்சனிக்கு பின்னாடி, அதாவது அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எவ்வளோ கஷ்டத்தை கடந்து வந்திருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்க.
சின்ன வயசுலேயே ஒரு 4th படிக்கும் போதே வந்து அப்பா வேறு மேரேஜ் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு. அம்மா வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ அது அவங்களுக்கு நடந்த அந்த பிரேக்கோட பெயின் எனக்கு இப்போ தான் ஃபீல் ஆகுது. எனக்கு அப்போ தெரியல, ஏதோ ஒன்று நடக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு தெரியும். ஆனால் எவ்வளோ நம்பியிருப்பாங்கல்ல அப்பாவை, அவங்க அப்படி ஈஸியாக பிரேக் பண்ணிட்டாங்க அம்மாவை. அந்த பிரேக்லேருந்து அவங்க எப்படி இப்போவுமே வெளியில் வரல, I think so. ஆனால் அப்போலேருந்தே நிறைய ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். 4th படிக்கும்போது அப்பா வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை அப்பா, இன்னும் 2 பேருக்கு அப்பா அப்படின்னு தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. எங்களால் அதை புரிஞ்சுக்கவும் தெரியல, அதை ஏற்றுக்கவும் முடியல. அது ஒரு மாதிரி ஒரு பெயினாக இருந்தது. ஒரே ஸ்கூலில் வேற படிக்க வச்சாங்க எங்களை. நாங்களும் அதே ஸ்கூலில் படிப்போம், அந்த பசங்களும் அதே போகிறவங்க வரவங்களாம் கேட்பாங்க, அவங்களுக்கும் உங்கள் அப்பா அப்பாவாமே அப்படிங்கும் போதெல்லாம் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்பா என்ன பண்ணுறாருன்னு அவ்வளோவா தெரியாது, என்ன வேலை பார்க்குறாரு, யார் கேட்டாலும் டிரைவர்னு சொல்லிடுவோம். இது என்ன சிக்கல்னா, செத்துட்டாங்கன்னா செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிடலாம், பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லிடலாம், இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்றதுல எனக்கு அவ்வளோ ஒரு அவமானமாக இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுவேன். அதனால ஃபேஸ் பண்ணவே முடியாது இந்த சொசைட்டியை. ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் பெரிய டிஸ்கிரிமினேஷன் தான் சின்ன வயசுலேருந்து கடந்து வந்ததுலாம். ஒன்று டஸ்கி ஸ்கின்னாக இருக்கிறது ஒரு பிரச்சனை. அப்போ ரேசிசம்லாம் எங்கள் ஸ்கூலில் ரொம்ப பட்டு பயங்கரமாக இருக்கும். நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன்.
ம்.
கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் படிக்க வச்சாங்க. அந்த ஸ்கூலில் எப்படின்னா பழக மாட்டாங்க. இன்னொன்று அப்பா செகண்ட் மேரேஜ்னு தெரிஞ்ச பிறகு சுத்தம், அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. டீச்சர்ஸ் ஹேண்டில் பண்ணுற விதம் ஒன்று இருக்கும்.
பா.
அவங்க துருவி கேட்பாங்க, அதுல என்ன அவங்களுக்கு சந்தோஷம்னு எனக்கு தெரியல. எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது, சோஷியல் டீச்சர் உமான்னு சொல்லிட்டு அவங்க இதை சொல்லி சொல்லி காமிப்பாங்க. நான் ஹோம் ஒர்க் எழுதலனாலும் கூட அதை சொல்லுவாங்க, இவங்க என்ன அவங்க வீட்டில் பிரச்சனையா, ஆனால் உனா ஏதாவது கதை சொல்லுவ அப்படின்பாங்க. அது உண்மையாகவே எங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்கும். எங்கள் அப்பா ஒரு ஆல்கஹாலிக். எப்படின்னா அவர் கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே போயிடல, கொஞ்ச நாள் எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணார். அம்மா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் இந்த க்ளீன் பண்ணுறது, அப்புறம் பொருட்கள்லாம் அடுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்லாம் அம்மா அந்த ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தாங்க. வந்துட்டு தப்பு தப்பாக பேசுவார், இவங்க கூட போயிட்டா இந்த மாதிரி நிறைய பேசுவார். ரொம்ப கேட்கவே முடியாது அந்த மாதிரி பேசுவார். பேசிட்டு அப்படியே சாப்பாடை கவுத்து கீழே போடுவார், குழம்பையும் ஊற்றுவார், போயிடுவார். நாங்கள் சாப்பிடாம இருப்போம் அம்மா வர வரைக்கும்.
ஓ.
லிட்டரலாக சாப்பிடாமே இருப்போம். காலையில் வந்து அங்கே 1 ரூபாய் இட்லின்னு ஒன்று விற்கும், ஆச்சின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் எனக்கு தெய்வம் மாதிரி. அவங்களாம் இல்லைன்னா நான் என்ன இருப்பேன்னு தெரில. அவங்கள்ட்ட கடனுக்கு இட்லி வாங்கி அம்மா போட்டு கொடுத்து விடுவாங்க. நிறைய நாள் சட்னி கெட்டு போயிடும். மத்தியானம் வந்து சாப்பிடாமே வந்தனால வந்து சொன்னால் அம்மா கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல மாட்டோம் நானும் என் தங்கச்சியும். மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் அப்படியே ரவுண்டாக உட்காரும்போது அங்கங்கே கொஞ்சம் சாப்பிட்றோமா அதோட இருக்கும். அப்படிதான் சைல்டுஹுட்டெல்லாம் கடந்து வந்தோம். நான் எனக்கு இன்னுமே வந்து என்னோட சைல்டுஹுட்லாம் கேட்டால் எனக்கு சிரிப்பே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. அப்போ அம்மா ரெண்ட் கட்ட கடன் காசு இருக்காது எங்களுக்கு, ஏதோ நல்ல துணி வாங்க காசு இருக்காது. அந்த டைம்லாம் எங்கேயாவது கடன் வாங்கிடுவாங்களா, அவங்க வந்து பேசுறதை கேட்க முடியாது. நான் ஈஸியாக பிரேக் டவுன் ஆயிருக்கேன், நிறைய பிரேக் ஆயிருக்கேன். அம்மாவும் இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. எங்கள் அப்பாகிட்டையும் சொல்ல முடியாது, அவர் வீட்டையே வர மாட்டார், அவர் செகண்ட் ஃபேமிலி தான். இப்போ வரைக்குமே நாங்கள் படித்து முடிச்சுட்டு பெரிய ஆள் ஆகிட்டோம். இப்போ எங்ககிட்ட அப்பப்போ வந்து பேசுறது வந்து, ஆனால் இப்போவுமே அவருக்கு ஃபேமிலினா அதுதான் ஃபேமிலி. ஆனால் ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணது நாங்கள் தான், அம்மா தான் ஃபஸ்ட்டு பிறந்த குழந்தைங்க, நானும் தங்கச்சி தான். ஒரே ஒரு காரணம் தான், வேறு எதுவும் பெரிய காரணம் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளை வேணும்னு கல்யாணம் பண்ணிட்டாரு, வேறு எந்த ரீசனுமே கிடையாது. எங்கள் அம்மா அவ்வளோ நல்லவங்க, அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. நடுவுலலாம் ஆக்சிடென்ட் ஆகி எங்கள் அப்பா நடக்கவே முடியாமல் இருந்தார். எங்கள் அம்மா தான் தூக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணல, எங்கள் அம்மா வந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்க ரெஸ்ட் ரூம் போனால் கழுவி விடுறதுல ஆரம்பித்து எங்கள் அம்மா அவ்வளோ பண்ணியிருக்காங்க. நான் அப்படி ஒருத்தவங்க எப்படியா நீ இவ்வளோ ஈஸியாக ஏமாத்தின அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால எனக்கு பெருசாக ஆண்கள்னு இல்லை, அப்பாக்கள் அண்ணாக்கள் மேலெல்லாம் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் சைல்டுஹுட்டில் ஹராஸ்மெண்ட் வரைக்கும் பார்த்துருக்கேன். அம்மா வேலைக்கு போயிடுறாங்களா, அந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்ஸ் நடக்கும் நமக்கு. அண்ணன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ் பண்ணி 10th படிக்கும்போது எங்கள் வீட்டில் ஃபீஸ் கட்ட முடியல. என்னோடய பிரின்ஸிபல் வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு எப்போ ஃபீஸ் கட்டி எப்போ ஸ்கூலுக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. நான் 10th half yearly எக்ஸாமுக்கு அப்புறம் ஸ்கூல் போகல, வீட்டில் உட்காந்து தான் படித்தேன். என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, நீ படுற கஷ்டத்துக்கு நீ நல்லா வருவம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பயே குட்டி பிள்ளையா இருக்கும்போதே அப்போல்லாம் அம்மா படுற கஷ்டத்துக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு உள்ளே தோணுமா. அப்போ வந்து ஐயான்னு ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணுவார். இந்த வெத்தலைலாம் எங்கள் ஊர்லலாம் இந்த வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ்.
ம் ம்
அதுக்காக சுண்ணாம்பு போடுவாங்க, அது செவப்பாகணுன்றதுக்காக. அதை மடிக்கிறதுக்கு வந்து அவர் எங்களுக்கெல்லாம் ஒரு 5 ரூபா கொடுப்பாரு. அது மடிச்சோன்னா கையெல்லாம் பொத்து போயிடும், அடுத்தது நைட் சாப்பிட முடியாது. அதை அந்த 5 ரூபா கொடுக்குறாரா, அந்த 5 ரூபா எனக்கு பெருசு. அடுத்த நாள் காலையில டீ கடைக்காரர் வருவார் எங்கள் ஊருக்கு. அப்படி நாங்கள் டீலாம் வீட்டில் வைக்க மாட்டோம், ஏன்னா அதுக்கு ஒரு பாலுக்கு ஒரு செலவாகும், டீ தூளுக்கு ஒரு செலவாகும், சீனிக்கு ஒரு செலவாகும்னு அதெல்லாம் வாங்க மாட்டோம். டீ கடைக்காரர் வருவாரா, அவர்கிட்ட 2 ரூபா கொடுத்தா ஒரு டீ கிடைக்கும்.
ம் ம்
இதெல்லாம் எங்களுக்கு பெருசு. நானும் என் தங்கச்சி போய் அதுக்காக சுண்ணாம்பு மடிப்போம். என் லைஃப்ல ஏதாவது ரொம்ப கஷ்டப்படும் போது நான் ஒரு செகண்ட் யோசிப்பேன், நான் எதெல்லாம் கடந்து வந்தேன்னு. ட்ரெஸ் இருக்காது எங்கள் 2 பேர்ட்டையும் போட்டுக்க, என்கிட்டையும் தங்கச்சிட்டையும் ட்ரெஸ் இருக்காது. ஏதாவது தீபாவளி ஏதாவது பொங்கலுக்கு அம்மாவோட தம்பி தங்கச்சி இருக்காங்க 2 பேரும், அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியானவங்க தான். அவங்க ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கி தருவாங்க. அம்மா லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுனால அவங்க அவ்வளோவா வந்து க்ளோஸ் கிடையாது. ஏன்னா அவங்க கொஞ்சம் காஸ்ட் பார்க்குற ஒரு ஊரை சேர்ந்தவங்க. எங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்க காஸ்ட் மாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண தெரிஞ்சால் அவங்களெல்லாம் ஏதாவது சொல்லிடுவாங்க, ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் வந்துடும்னு சொல்லிட்டு செய்கிறத கூட தெரியாமல் மறைமுகமாக அப்படிலாம் செய்வாங்க. அப்போல்லாம் எனக்கு அப்படி என்ன நாங்கள் அவ்வளோ கீழே, ஓ இப்போ எங்களை தொட்டால் அவங்கள ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டாங்களா, இதெல்லாம் உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, அவங்க தானே ட்ரெஸ் வாங்கி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்குப்போம். நானும் அது பெருசாக ஏற்றுக்க மாட்டோம். ஒரே ஒரு ட்ரெஸ் தான் வருஷத்துக்கு என் கைக்கு வரும். தீபாவளிக்கு வாங்கி தருவாங்க, கொஞ்சம் கிராண்டாகவே வாங்கி தருவாங்க, நல்லா வாங்கி தருவாங்க, குறையே சொல்ல முடியாது. அந்த ஒரு ட்ரெஸ் தான் அந்த ஓவரால் இயருக்கு எங்கேயாவது போனால் போட்டுப்போம். மற்றபடி ஸ்கூல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா வேறு ட்ரெஸ் மாற்றோம்ல, அதெல்லாம் மாற்ற மாட்டோம். எங்கள்கிட்ட வேறு ட்ரெஸ் இருக்காது, அதனால யூனிஃபார்மே தான் போட்டுப்போம். 2 யூனிஃபார்ம் இருக்கும். அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே யூனிஃபார்ம் இருக்கும். அடுத்த நாள் காலைல குளிச்சுட்டு அடுத்த யூனிஃபார்ம் போட்டுப்போம். அம்மா நைட் வந்து அந்த யூனிஃபார்ம் துவைச்சி போட்டுருவாங்க. அந்த யூனிஃபார்ம்லாம் பார்த்தோன்னா இத்து போய் அது நஞ்சு நொஞ்சு போயிடும். அது வரைக்கும் அந்த யூனிஃபார்ம் தான் யூஸ் பண்ணுவோம். பேண்ட்டெல்லாம் பார்த்தோன்னா ஓட்டை ஆகிடும். அதுவும் இந்த பேண்ட் கீழே ஓட்டை ஆகிடுமா, பயமாகவே இருக்கும். உட்காரும் போது ஓட்டை தெரிஞ்சிருமோ அப்படின்லாம் ஒரு இன்செக்யூராகவே இருக்கும் ஸ்கூல் டைமில். அது ஏஜ் அட்டன் பண்ண பிறகுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுதான் எனக்கு காலேஜ் வரைக்குமே தொடர்ந்துச்சு ட்ரெஸ் விஷயத்தில். நான் எனக்கு 11th 12thலாம் நான் ஒரு ஸ்கூலில் படித்தேன். ஒரு ஸ்காலர்ஷிப்பில் இன்னொரு ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்ந்தேன். அங்கே எப்படின்னா சண்டேஸில் கிளாஸ் வைப்பாங்க, யூனிஃபார்ம் அலௌடு கிடையாது.
அதெல்லாம் சொல்லும் போது எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு.
ம்.
உடனே அடுத்த நாள் வந்து சண்டே போனோம். நானும் அம்மாவும் யோசிக்கிறப்போ ஒருத்தவங்க எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க வீட்டில் போயிட்டு ஒரு 4 நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கி, அந்த பொண்ணு யூஸ் பண்ண ட்ரெஸ், கீர்த்தனா அவங்க பேர், அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸாக ஒரு 4 நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கிட்டு வந்துட்டு அந்த ட்ரெஸ் தான் நான் வந்து சண்டே கிளாஸஸ்க்கு போட்டு போவேன். அந்த மாதிரிலாம் கடந்து வந்த நாட்கள் உண்டு. அந்த 10த்லேயும் அப்படி தான் நான் படித்து முடிச்சுட்டு வீட்டிலே இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் 447 எடுப்பேன்னு. ஆனால் அதுவே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நல்ல மார்க் எடுத்துருக்கலான்னு.
500க்கா? ஓ!
நானாக பள்ளிக்கூடமே போகாமல் தான் அந்த மார்க் எடுத்தேன்.
அதுவே.
எங்கள் மேக்ஸ் டீச்சர் எனக்கு சயின்ஸ்க்கு வந்து விஷ்ணு தேவின்னு சொல்லிட்டு ஒரு மேம், விஷ்ணு மேம், அவங்க ரொம்ப சப்போர்ட் எனக்கு.
ம்.
ராஜேஷ்னு ஒரு சார் மேக்ஸ்க்கு, அவர்லாம் எனக்கு ஒரு நோட்ஸ் வந்து 5 in 1 மாஸ்டர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நோட்ஸ் அது வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் இல்லைன்னா நான் அவ்வளோ மார்க் எடுத்திருப்பேனான்னு தெரில. அதான் நம்ம நமக்காக ஒரு எஃபர்ட் போட்டால் அந்த யூனிவர்ஸ் நமக்காக ஒரு எஃபர்ட் போடும். அதுதான் நான் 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 மேலே வரணும்னு யோசிச்சது மட்டும்தான் நான். மற்றபடி என்னை நிறைய பேர் எஃபர்ட் போட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு காலையில் அந்த கடனுக்காக டீ கொடுத்த அண்ணாவாக இருக்கட்டும், அந்த 1 ரூபா இட்லியை வந்து பரவாயில்ல காசு கொடுக்கலாட்டி பரவாயில்லன்னு கொடுத்த ஆச்சியாக இருக்கட்டும், எனக்கு அந்த 5 ட்ரெஸ் கொடுத்த கீர்த்தனாக்காவாக இருக்கட்டும், என்னை எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் எனக்கு ஒரு நோட்ஸ் வாங்கி கொடுத்து இந்த பிள்ளை பாஸ் ஆனால் போதும்னு நினச்ச டீச்சராக இருக்கட்டும், எல்லாருமே தான் காரணம். அப்படியே 12th வந்தேன். 12th வந்து திருப்பி அப்பா கம்பேக் கொடுத்து பிரச்சனையாக பண்ண ஆரம்பித்தார்.
ம்.
அம்மாவால் வேலைக்கு போக முடியல. வர வழியில் அப்படியே வழுக்கி விழுந்து இந்த காலில் அடிபட்டுருச்சு.
ம்.
திசு என்ன ஆயிடுச்சு, லைட்டாக நகன்றுச்சு. கால் ரொம்ப நேரம் அவங்களால நடக்க முடியாது. அந்த டைமில் வேலைக்கு போக முடியல. ஒரே ஒரு ஏர்னிங் பர்சன் அவங்க தான், அவங்களும் வேலைக்கு போகல.
ம்.
இப்போ நாங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், சாப்பாட்டுக்கு, ரெண்ட்டுக்கு, ரெண்ட் ஹவுஸ் தான், எல்லாத்துக்கும் கடன் வாங்க ஆரம்பித்தோம். அது ஒரு கடன் வாங்குவோம், இதை சரி செய்வோம், அந்த கடனை அடைக்க இன்னொரு கடன், அது கிட்டத்தட்ட வந்துருச்சு 3 lakhs கிட்ட. அப்படியே கடன் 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 அப்படியே வாங்கி, ஏன்னா அதுதான் சுச்சுவேஷன்.
அப்பாடி!
அம்மாவால் நடக்கவே முடியாது. அது ரொம்ப நேரம் இப்படி இப்படி உட்காந்துருந்தாலே இந்த கால் வந்து இவ்வளோ பெருசாக வீங்கிக்கும். அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஃபீஸ் கட்டாதவங்கன்னு ஒரு லிஸ்ட்டு வாசிப்பாங்க ஸ்கூல்லேயே இருக்கிற கொடுமையான விஷயம் அதுதான். அந்த லிஸ்ட்டு வந்துட்டாலே நான் ஆட்டோமேட்டிக்காக எழுந்து நிற்பேன். ஏன்னா அந்த லிஸ்ட்டில் எப்போவுமே என் பேர் இருக்கும், எப்போவுமே என் பேர் இருக்கும். இவ்வளோத்துக்கு அது ஆஃப் ஃபீஸ் தான், அதுவே எங்களால் கட்ட முடியாது. ஸ்காலர் கொஞ்சம் கிடைக்கும், மீதி வந்து நாங்கள் கட்டிக்கிற மாதிரி ஒரு 30,000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும் வருஷத்துக்குன்னா 15,000 ரூபாய் சப்போர்ட்டில் கிடச்சிரும். மீதி 15,000 ரூபாய் ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் கொடுக்கணும். எப்போவுமே என் பேர் இருக்கும், எப்போவும் என் பேர் இருக்கும், எப்போவும் என் தங்கச்சி பேர் இருக்கும். என் தங்கச்சி அந்த கொடுமை தாங்க முடியாமல் இதுக்கப்புறம் நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு 9த்லேயும் கவர்மெண்ட் ஸ்கூல் போயிட்டா. நான் இங்கிலீஷ் மீடியம் படித்ததுனால இல்லை 12th mark எங்கேயோ ஒரு இடத்துல அடி வாங்கிடும்னு சொல்லிட்டு நான் இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்சிடறேன்னு சொல்லி நான் 10th DC வாங்கின கதைலாம் ரொம்ப மோசம்.
ம்.
நான் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து தான் 10th ஸ்கூலில் டிசியே வாங்கினேன்.
எதனால?
தரமாட்டேன்ட்டாங்க, 10,000 ரூபா ஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தரமாட்டேன்ட்டாங்க.
ஏன்? ஓ!
நீ படி படிக்காம போ, நான் டிசி காசு கொடு தரேன் அப்படின்ட்டாங்க.
அந்த ஸ்கூல் பேரை சொல்ல விரும்பலை. ஆனால் இப்போ அந்த பிரின்ஸிபலை நான் ரீசெண்டாக ஒரு இடத்துல அப்படியே போகும்போது பார்த்தேன். வணக்கம் சார், ஞாபகம் இருக்குங்களா, நான் இப்போ இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துட்ருக்கேங்கும் போது அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
பா ஆ.
சூப்பர்மா, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டார். ஆனால் கண்டிப்பாக அவருக்குள்ள உறுத்தி இருக்கும். குவார்டர்லி எக்ஸாமே வந்துருச்சு 11த்துக்கு. நான் அப்போ தான் போய் இன்னொரு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டேன்.
ம்.
அந்த ஸ்கூலோட பிரின்ஸிபலுக்கு ரொம்ப பெரிய நன்றி. நான் இந்த இடத்துலயே உங்களுக்கு சொல்லலை, இந்த வீடியோவை அவங்க பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக Moovendar matric higher secondary school பிரின்சிபலுக்கு 2016 எனக்கு சீட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவர் ஒரே ஒன்று தான் செக் வச்சார் என்கிட்ட. அப்போ குவார்டர்லி எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் நடக்கும், நீ அதில் பாஸ் பண்ணிட்ட, எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸ் மட்டும் பண்ணிட்டேன்னா உனக்கு இந்த சீட்டை கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னாரு. நான் பாஸ் பண்ணிட்டேன். 534 மார்க் எடுத்தேன் கரெக்டாக.
ம்.
1200 நான் அப்போ அந்த பேட்ச்சு.
ஓ!
படிக்கவே இல்லை. இன்னைக்கு ஜாயின் பண்ணால் 4 நாள் கழிச்சு அந்த எக்ஸாமு, அதுவும் 6 சப்ஜெக்ட் வேறு. பயாலஜினா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வாய்க்குள்ளேயே நுழையாத வார்த்தையெல்லாம் இருந்துச்சு. நான் லிட்டரலாக பயந்துட்டேன்.
ஆ.
அவசரப்பட்டு ஒரு வருஷம் வெயிட் பண்ணியிருக்கலாமா அப்படிலாம் யோசிச்சேன். கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே போயிருக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாஸ் ஆகி அந்த ஸ்கூலில் நல்லா. ஆனால் உண்மையாகவே அந்த டீச்சர்ஸ்லாம் ரொம்ப சப்போர்ட். எனக்கு வாரி விட்ட டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. என்னோட சோஷியல் டீச்சர் நான் உமா சொன்னேன்ல, அவங்களாம் எனக்கு அவங்களோட பிஎட் ப்ராஜெக்ட்டுக்கு என்னை எழுத சொன்னாங்க.
ஆ.
அவங்களோட அசைன்மெண்ட்டை என்ன எழுத சொன்னாங்க.
ஓ!
நான் வந்து 7th படிக்கும்போது நான் அதை வந்து வீட்டில் வந்து நைட்டு விடிய விடிய உட்காந்து எழுதுவேன். அது இருக்கும் 300 பக்கம் 400 பக்கம் அவ்வளோ ஷீட் கொடுத்து விட்டுருவாங்க. ஒரு நாள் வந்து எனக்கு கைவலி தாங்க முடியல, நான் எழுத முடியாதுன்ற மனநிலைக்கு போயிட்டு, இல்லை மேம் என்னால் இதுக்கு மேலே பண்ண முடியாதுன்னா அப்படியே கண்டினியூவாக இந்த இடத்துலேருந்து அவ்வளோ தூரத்துக்கு அரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நான் பின்னாடி போயிட்டே இருக்கேன். என்னால் வந்து எங்கள் வீட்டில் கூட சொல்ல முடியல. வந்தால் எங்கள் வீட்டிலேருந்து வந்தால் சண்டை போட்டுருவாங்க, அது வேற விஷயம். சண்டை போட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. திருப்பி அதே டீச்சர் ஃபேஸ் தான் நான் முழிக்கணும். அந்த அம்மா எனக்கு தெரியும் அவங்க ஏதாவது கண்டிப்பாக மார்க்கில் கை வச்சிருவாங்க, சும்மாவே என்ன பேசுவாங்க. எனக்கு நிக்நேம்லாம் வைப்பாங்க. எனக்கு நிக்நேம்லாம் அந்த அப்போல்லாம் எனக்கு அந்த ஸ்கூல் டைமில் டீச்சர் கூப்பிட்ற பேர்லாம் பார்த்தோன்னா, ஏ கருப்பு இங்கே வா அப்படின்பாங்க, டயருன்பாங்க. அதெல்லாம் ஃபேஸ் பண்ண எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் எப்படி நீங்களாம் டீச்சரா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இருந்த டீச்சர்லேயும் ஒரு தேவதை தான் விஷ்ணு மிஸ். நான் பாடுவேன் சூப்பராக, அதை வெளியில் கொண்டு வந்தது அவங்க தான். நான் இப்போ வரைக்குமே அவங்கள தேடிட்டு இருக்கேன். எனக்கு இதுவும் இந்த வீடியோ ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். விஷ்ணு மிஸ் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா, நான் வேற யாரும் இல்லை, சிவரஞ்சனி. நீங்கள் 6th படிக்கும் போதே என்னை மேடை ஏற்றி அழகு பார்த்த பிள்ளை.
ஓகே.
இன்னைக்கு வரைக்குமே நான் போகிற இடங்கள்லாம் வந்து பாடவா கண்டிப்பாக.
இல்ல உங்களுக்கு ஆறுதல் சொன்ன பாட்டா இருக்கட்டும், இல்லன்னா நீங்க ஆறுதலுக்காக கேட்கிற பாட்டா இருக்கட்டும்.
இங்க நான் தனியா இருக்கேன் எதுக்குன்னு தெரியுமா, நீயும் தான் தனியா இருக்க வந்து உன்னை பார்க்கவா, ஒசத்தி குறைச்சல் என்னவோ எனக்கு அது தெரியல, கருப்பா அழுக்கா என்னவோ எனக்கு அது புரியல, நீயும் வேற நானும் வேற, அம்மா அப்பா சொல்லிட்டாங்க நம்பாம நான் ஓடி வந்தேன், எங்க உன்னை காணோம் இங்க வா, ரயில் விட போலாமா வா, ரயில் விட போலாமா வா வா, ரயில் விட போலாமா வா, ரயில் விட போலாம் வா வா, ரயில் விட போலாமா.
சூப்பரா இருக்கு. இவ்வளவு மல்டி டேலண்டடா இருக்கீங்க. எனக்கு உண்மையாவே உங்ககிட்ட ஏதாவது கத்துக்கணும்.
இந்த பாட்டு வந்து நான் எனக்கு நானே, இது வந்து ரெண்டு பர்சன், ஒரு பர்சன் இன்னொரு பர்சனுக்கு பாடுற மாதிரி இருக்கும். நான் வந்து என்னோட இன்னர் செல்ஃப்க்கு நானே, நான் வெளியிலேருந்து பாடுற பாட்டாக நினைப்பேன். என்னோட இன்னர் செல்ஃப் வந்து இன்னமும் நிறைய இடங்கள்ல அப்படியே உள்ளே அடைஞ்சுக்கும். அது பார்த்துட்டு வந்த வழிகள் நிறையா இருக்குது. அது என்ன பார்க்கல, எல்லா அபியூஸையும் பார்த்துட்டு வந்துருச்சு. வெர்பல் ஆரம்பிச்சு செக்ஷுவல் ஆரம்பிச்சு எல்லா அபியூஸையும் பார்த்துருச்சா, அது இன்னமும் உள்ள ஏதோ ஒரு இடத்துல அப்படியே துவண்டு போயிடும். அந்த டைம்லலாம் இந்த பாட்டு அப்படியே உட்காந்து கேட்கும்போது, ஏய் அவ்வளோதான், இவ்வளோ தூரம் வந்துட்டல, நான் பட்ட கஷ்டம்லாம் பாதிங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
வா ரயில் விட போலாமா, வா வா ரயில் விட போலாமா.
ஏன்னா உண்மையாகவே திருநெல்வேலி சைடில் அதே மாதிரி கஷ்டப்பட்ட பசங்க நிறைய பேர் இருக்காங்க.